<laughs> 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 ये क्या ही अनाथ तो है ना क्या ही इलाज तो है ना आये ही इलाज ना ये ली महीने की इलाज दे दूँगा बोलेगा क्या चमड़े बनाए इलाज आते हैं आंटर पे, पे आए ना युवा इलाज देने के बियर का ब्रोमी पत्ता बियर का अगर खोल के ठीक है किधर गिरा हुआ है ना क्या इलाज हो गया लेकिन चमड़े बनाए

யார் மகனா இருக்கு கலைஞர் மகன் அண்ணா நெஞ்சவருக்கணும் அண்ணா நஞ்சா இருப்பார் அவங்க சொல்லுவாங்க நீ வந்து அவசரம் பண்றேன்னு அது அவரையும் பார்ப்பான் அண்ணாவிலே பாய்வரின் எனக்கு உரசி பார்க்க குழப்பம் இல்லை ஒருங்கி போய் தான் எனக்கு பழக்கம் இது அண்ணாவிட பழக்கம் கலையரோட பறக்கம் Jagger tech-ல கவலல மாட்டாரு. தரமரீய ரோட நாக்கத்துல நான். என்ன தாமை எனக்கு என்னன்னு கேட்டிடான். நான் அண்ணாவுளோ பலகோரால வந்தேன். கலையரோட 53 ವರ್ಷம் αρமடிலேயே வாழ்ந்துட்டேன். நான் இல்லாந்தல அந்த நாட்டுக்கெல்லாம் தெரியும் போகிற பொழுது தெரிஞ்சுக்கோ நான் ஒன்னு சொன்னேன் ராஜாஜி இந்திய கூட தேவியோட பெருமையோடு போயிடுச்சு அதுக்கப்புறம் குரட்டல் இந்த மூனையும் வச்சு மும்முனை போராட்டம் நடந்தது போராட்டம் போராட்டத்தில் அண்ணாவும் பெரியாரும் வெவ்வேறு கட்சி இருந்தாலும் இணைந்து போராடினாங்க

어떤 사람들을 찬양하고 있었나요? 아니요 지금 여러분이 사이바리아에 오신 것만으로도 완전히 만족스럽습니다 지금 일어났던 것은 피치마키아에 오신 것입니다 그 사람들은 고통을 겪고 있는 것입니다 이 뱃살을 구현되지 어디서 구현되지 그 사람들은 완전히 만족스럽습니다 그 사람들은 만족스러움을 겪고 있습니다 만족스러움을 겪고 있습니다 만족스러움을 겪고 있습니다 그 사람들은 만족스러움을 겪고 있습니다 하지만

ியை மீது யார் ஆட்சி வந்தாலும் தெளிப்பார்கள் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேயே இந்தி திரித்தார்கள் பெரியார்கள் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள் இந்தி வாபஸ் வாங்கிக் கொண்டார்கள் அடுத்து மறுபடியும் அறுபத்தி ஐந்து கொண்டு வந்தார்கள் அன்றைக்கு நாங்கள் எல்லாம் மாணவர்கள் போராடினோம் பர்கே செத்தார்கள் இதே கருணாம்பட்டிய துப்பாக்கி தூண்டு நடந்தது ஆரவியரை பார்வதி பெண் பன்னெண்டு வயது பெண் குழாய் பிடிக்கிற பொழுது தலையை சுட்டுக் கொண்டார்கள் ஆனால் அப்பொழுதும் நம்முடைய வேகத்தை பார்த்து வாபஸ் வாங்கிக் கொண்டார்கள் ஆனால் இப்போ வந்து மத்திய சர்க்கார் வழங்கினார் அப்பொழுது பெரியார் பெரியார்கள் கண்ணா இருந்தார் முதல் முறை இரண்டாவது முறை கருணாநிதி இருந்தார் பாப்பசிக்கிறோம் ஆனால் இப்பொழுது அவருடைய மகன் சின்ன பையன் இருக்கிறார் இவர் இருக்கிற பொழுது திணித்து பார்ப்போம் என்று சொல்லுகிறார் அவர்களாவது மரியாதையா பேசினார் திமுக வரலாற்றில் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு மத்திய மந்திரியை பார்த்து நான் அடக்கத்தோடு பேசுற என்று சொன்ன ஒரே ஆன்மகன் கரையுடைய திருமகன் தருவதில்லாம்